வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நாம் இந்து லக்னம் அப்படிங்கிற கான்செப்ட் பார்க்கலாம். இது லக்னத்திலே பல வகைகள் இருக்குங்க. நம்ம ஜென்ம லக்னம் நம்மளுக்கு தெரியும். ஏதோ ஒரு ராசியில் ஒரு லக்னம் விழுந்திருக்கு. நீங்கள் பிறந்த நேரத்துக்கு அந்த பிறந்த இடத்தை பொறுத்து கிழக்கு திசையில் உதிக்கும் ராசியே லக்னமாக வரும். உதாரணத்துக்கு ஒருவர் பிறக்கும் டைமில் கும்ப ராசி கிழக்கு திசையில் உதிக்குது அப்படின்னா அது கும்ப லக்னத்தில் ஜென்ம லக்னம், அவர் ஜெனித்த லக்னம் கும்ப லக்னம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கும்பத்துக்கு லக்னாதிபதி யாருன்னா சனி. ஸோ ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு அதிபதி இருப்பாங்க. மகரத்துக்கும் சனி பகவான், மீனம் மற்றும் தனுசுக்கு குரு பகவான். ஏன்னா இந்த இந்து லக்னம் அப்படிங்கிறது கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த அதிபதிகள் ரொம்ப முக்கியங்க. இது கண்டிப்பாக தெரிந்தால்தான் இந்து லக்னம் உங்கள் ஜாதகத்தில் எப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். சில டைம் உங்கள் ஜாதக நோட்டில் இருக்கும், நோட்டில் இல்லைன்னா கையில் கால்குலேட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் அதை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மேஷத்துக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் அதிபதி, விருச்சிகத்துக்கும் செவ்வாய் அதிபதி. இப்போ ரிஷபத்துக்கு சுக்கிரன், துலாமுக்கும் சுக்கிரன் அதிபதி. என்றும் மாறாத வீட்டு ஹவுஸ் ஓனர்ஸ், ஹவுஸ் லார்ட்ஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். மிதுனத்துக்கு புதன், கன்னிக்கு புதன், சிம்மத்துக்கு சூரியன், கடகத்துக்கு சந்திரன். ஸோ இதுதான் வந்து அந்த வீட்டு அதிபதிகள் அப்படின்னு. ஸோ இப்போ ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி காட்டி லக்னம், பாவ லக்னம், பிராணபத லக்னம், வர்ணாட லக்னம், அந்த மாதிரி இந்த இந்து லக்னம் எதுக்கு அப்படின்னா இதுதான் குபேர புள்ளி, குபேர லக்னம். குபேரன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு நிறைய ரீல்ஸ் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறோம். யூடியூப்லேயே நானே நிறைய பார்த்துருக்கேன். இப்போ உங்கள் ஜாதகத்தில் குபேரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு. அது குபேரங்கிறது இதுதான், இந்த குபேர லக்னம்னே சொல்லிக்கலாம், நாம் ஒரு பேர் வச்சுக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக வந்து ஜாதக ரீதியாக இந்து லக்னம். இதோடைய பலன்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றும் இல்லை. இப்போ சில ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சுமாரான ஜாதக அமைப்பாக இருக்கும். இப்போ ஒருத்தர் இன்னொருத்தருக்கு பார்க்கும்போது தான் அப்படி தெரியும். நான் கேட்பாங்க, சார் இது இவர் ஜாதகம் ரொம்ப சுமாராக இருக்குது அப்படின்னு சொன்னால், என்னங்க சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அவருக்கு தொழில் எல்லாமே ராஜயோக அமைப்பில் பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்குது அப்படிம்பாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்ம ஏன்னா வந்து இந்த இந்து லக்னம்லாம் பார்க்கறது இல்லை. இப்போ இந்து லக்கின பலன் இது ஒரு புத்தகத்துலேருந்து நான் பிரிண்ட் பண்ணேன். இந்த புத்தகம் என்னிடம் இல்லை, நெட்டில் இருந்தது, அதை அப்படியே உங்களுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது அந்த புத்தகத்தில். இன்னும் 200-300 பேஜ் புத்தகத்தில் இவ்வளோ தான், இந்த ஒரு பேரா தான் இருக்குது இதை பற்றி. இந்து லக்ன பலன். சிலரின் ஜாதகத்தில் ராஜயோகம் ஏதும் இல்லாத போதிலும் அந்த ஜாதகர் திடீர் செல்வம் செல்வாக்கு பெற்று ராஜயோக வாழ்வு பெறுவர். இது ரொம்ப முக்கியங்க. சிலரின் ஜாதகத்தில் ராஜயோகம் ஏதும் இல்லாத போதிலும், எந்த ராஜயோகமே இல்லை, இப்போ அந்த யோகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, நிறைய வகையான கஜகேசரி யோகம், அந்த யோகம் நிறைய இருக்குது. பஞ்சமகா புருஷ யோகங்கள், மாளவி யோகம், தர்ம கர்மாதிபதி, லக்ஷ்மி யோகம், இந்த மாதிரியான எந்த ராஜ யோகங்களும் இல்லாமல் ஒருவர் செல்வம் செல்வாக்கு பெற்று ராஜயோக வாழ்வு பெறுவார். இது எப்படி எனில் அவர் ஜாதகத்தின் இந்து லக்ன அமைப்பே காரணம். ஒரு ஜாதகத்தின் இந்து லக்னத்தில் இருக்கும் கிரகத்தின் தசாபுத்தி காலத்தில் ராஜயோகம் உண்டாகும். அப்போது இந்து லக்னம் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ, எப்படி நம்ம பிறப்பு லக்னம் இருக்குது அது மாதிரிங்க இந்து லக்னம் இருக்குது அப்படின்னா அந்த இந்து லக்னம் இருக்கும் கிரகத்தின் தசாபுத்தி, இந்து லக்னத்தில் இருக்கும் கிரகத்தின் அந்த லக்னத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ, எப்படி நம்ம பிறப்பு லக்னத்தில் கிரகங்கள் இருக்கோ அது மாதிரி இருக்கும் தசாபுத்தி காலகட்டத்தில் ராஜயோகம் உண்டாகும். இந்து லக்னத்தில் எந்த கிரகம் இல்லாவிட்டாலும் இந்து லக்னத்தை பார்க்கும் கிரகத்தின் தசாபுத்தி காலங்கள் ராஜயோகம் உண்டாகும். அதே மாதிரி இந்து லக்னத்தில் குருவோ சுக்கிரனோ பூரண சந்திரனோ, அப்போது குரு சுக்கிரன் நம்மளுக்கு தெரியும், இரண்டு குருமார்கள், அவர்கள் லக்னத்திலே இருந்தாலும் சரி, இல்லை பூரண சந்திரன் உச்ச சந்திரன் வளர்பிறை சந்திரன் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி இருந்தால் அந்த ஜாதகருக்கு முத்ரிகா யோகம் உண்டாகும். இதனால் ஒரு பகுதியை ஆளும் யோகம் கிட்டும். சில பேர் வந்து ஒரு ஏரியாவுக்கு சின்ன லெவலில் எடுத்துக்கலாம், ரொம்ப பெரிய லெவல் போக வேண்டாம், கான்ஸ்டியூஷன் லெவல் எம்எல்ஏ லெவல் போக வேண்டாம். கீழே நீங்கள் லோக்கல் கவுன்சிலர்லேருந்து நீங்கள் வில்லேஜ் ஹெட்டு பஞ்சாயத்து பிரசிடென்ட்லேருந்து எடுத்துக்கங்க. எப்படியோ ஒரு இடத்தை ஆளும் யோகம் கிட்டும், அல்லது இதற்கு ஈடான ராஜயோகம் உண்டாகும். இந்து லக்னத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் அந்த ஜாதகர் மாபெரும் செல்வ வளம். இதுதாங்க முக்கியம். ஒரு கிரகம் மட்டும் இந்து லக்னத்தில் உச்சம் பெற்றிருந்தால் போதும், மாபெரும் செல்வ வளம் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். இதுதான் நம்மளுக்கு முக்கியம். இதில் வந்து ராகுவை தவிர, ராகு மட்டும் இந்து லக்னத்தில் சம்மந்தப்படக்கூடாதுங்க. மற்ற பாவ கிரகங்கள் ஒன்றோ பலவோ இந்து லக்னத்தில் இருந்தால் அக்கிரகத்தின் தசாபுத்தி காலத்தில் தன தானியம் செல்வம் பெருகும். அது எந்த வயசில் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் செல்வம் அவங்கள வந்து சேரும். இதுதான் இந்து லக்ன கான்செப்டுங்க. இதில் இந்த லக்னம் கால்குலேட் பண்ணுறது அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, ட்ரிக் இருக்குது. ரொம்ப வந்து டிகிரி வைஸ் கால்குலேட் பண்ண முடியாது. சிம்பிளாக நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது ஒருவர் ஜென்ம லக்னம் இருக்குது, பிறந்த ராசி, உதாரணத்துக்கு ஒருவர் ரிஷப ராசியில் பிறக்கிறார் அப்படின்னா இதில் வந்து என்ன தேவை அப்படின்னா பிறந்த ராசி தேவை. இப்போ ரிஷபம் இங்கே வந்து ரிஷப ராசியில் சந்திரன் எங்கே இருக்கோ உங்கள் ஜாதகத்தில் அதுதான் பிறந்த ராசி. அப்போ ரிஷபத்தில் இருக்காட்டி அவர் ரிஷப ராசியில் பிறந்திருப்பார். அப்போ இதே மாதிரி லக்னம் கும்ப லக்னம். இப்போ இந்த ரெண்டு இடத்துலேருந்து பாக்கியாதிபதி விதி என்ன அப்படின்னா பாக்கியாதிபதி அதாவது லக்கணத்திலிருந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்ங்கிறவங்க, இது 9ஆம் இடம். அதே மாதிரி சந்திர லக்னம், சில பேர் சந்திரன்லேருந்து பார்ப்பாங்க. லக்னத்துலேருந்து சில கிரக நிலைகள்னால சரியில்லை அப்படின்னா சந்திர லக்னத்திலேருந்து 9ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த இடத்தோடைய அதிபதிகள் ரெண்டு அதிபதிகளும் தேவை இந்து லக்னம் கால்குலேட் பண்ணுறதுக்கு. இதுதான் விஷயங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அப்போது ஒருவர் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா இது லக்னம் 1ஆம் பாவம், 2 3 4 5 6 7 8 9. அப்போ 9ஆம் பாவம் வந்து துலாமா வருது, அதோடைய அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரன்.
லக்கணத்திலிருந்து 9 குடையவன் சுக்கிரன், சந்திரன்லேருந்து 9 குடையவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சந்திரனை லக்கணமாக வச்சு 1 2 3 4 5 6 7 சாரி 5 6 7 8 9. அப்போது மகரம் சனி பகவான். இப்போ சனி பகவான். இப்போ என்னென்னா இதுக்கு வந்து ரூட் நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது காலாஸ் ஒவ்வொரு கிரகத்துக்கும் 7 கிரகத்துக்கு ராகு கேதுவை தவிர உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 30 காலைகள், சந்திரனுக்கு 14 கலை தான் அது, காலான்னு ஆங்கிலத்தில் போட்டிருக்காங்க, கலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரூட் நம்பர்ஸு. அதே மாதிரி செவ்வாய்க்கு வந்து 6, புதனுக்கு 8, குருவுக்கு 10, சுக்கிரனுக்கு 12, சனி பகவானுக்கு 1. இப்போ இங்கே வந்து சுக்கிரனுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12, சனி பகவானுக்கு 1. இது ரெண்டையும் கூட்டுனீங்கன்னா 13. இந்த 13ஐ நாம் 12ஆல், 12 ராசி இருக்கு இல்லைங்களா, அதனால் 12ஆல் வகுத்தோம் அப்படின்னா அதோட ஈவுத்தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ன்னு வரும். அப்போ 1 அப்படின்னா இது சந்திரன்லேருந்து 1ஆம் பாவம். அப்போ இந்த இடமே தான் ரிஷப இதுலேயே தான் இங்கே தான் இந்து லக்னம் இருக்குது. நம்ம ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீ சாஃப்ட்வேர், ஆராய்ச்சி சாஃப்ட்வேர், அதை பற்றி எப்படி யூஸ் பண்ணுங்க வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். அதில் வந்து IL அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் ராசி கட்டத்தில் வராது, தனியாக ரைட் சைட் பேனில் வரும். அது இன்னொரு நாள் நான் அந்த சாஃப்ட்வேரில் சொல்லித்தரேன். இப்போ இந்து லக்னான்னு இங்கே போட்டிருப்பாங்க. இப்போது இந்த கும்ப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவருக்கு இந்து லக்னம் இங்கேயே தான் இருக்குது, இந்த இடத்துலையே தான் இருக்குது. அப்போ நம்ம விதி என்ன? இந்து லக்னத்தில் இருக்கும் கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள். இந்து லக்னம் ஐஎல்னு போட்டுக்கோம். இந்து லக்னம் இருக்கும் கிரகங்கள், அதே மாதிரி இந்து லக்னத்தை பார்க்கும் கிரகங்கள், அதே மாதிரி இந்து லக்னத்தில் உச்சம் பெற்ற கிரகங்கள். ஏதாவது உச்சம் பெற்றிருக்கு அந்த தசாபுத்தி காலங்கள், இல்லை ஏதோ கிரகம் உச்சம் பெற்றிருந்தா, இப்போ உதாரணத்துக்கு இங்கே ரிஷபராசியில் சந்திரன் உச்சம், இப்போ இந்த ஜாதகத்துக்கு சந்திரன் உச்சம், சந்திர திசை வரும்போது இவருக்கு பணம் வரும், அல்லது வேறு தசையில் சந்திர புத்தி வரும்போது பணம் வரும். இவருக்கு வந்திருக்கு லட்சக்கணக்கில் பணம் வந்திருக்கு ஏதோ ஒரு வகையில். சந்திர திசை இவருடைய சிறு வயதிலேயே முடிஞ்சிருச்சு பாவம். அப்போ பால்ய பருவத்தில் வந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சில பேர் கேட்பாங்க, பால்ய பருவத்தில் அந்த 16 வயசுக்குள்ளே வந்ததுன்னா அப்பா அம்மாவுக்கு அந்த யோகம் வருமா? அப்படி வராதுங்க. மேபி இந்த காலத்தில் பாட்டு, டான்ஸு, மியூசிக்கு அது இதுன்னு நிறையா சம்பாதிக்கக்கூடிய சிறு வயதிலே சம்பாதிக்கிறாங்க, இருக்கலாம். பட் ஆனால் சாத்தியக்கூறுகள் கம்மி என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக. அப்போது ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கு. அதே மாதிரி பார்க்கும் கிரகங்கள், இப்போ உதாரணத்துக்கு இங்கே செவ்வாய் இருக்காருன்னு வைங்க, ஆட்சி பெற்று செவ்வாய் பார்க்கிறார். அப்போ செவ்வாய் தசையில் ராஜயோகம் வரும். அதே மாதிரி இங்கே இருக்கும் கிரகங்கள், இங்கே சந்திரன் இருக்குது, குருவும் இருக்குன்னு வைங்க, இந்த ஜாதகத்துக்கு குருவும் இருக்குது. அப்போ குரு தசை வரும்போது அவருக்கு அந்த ராஜயோகங்கள் உண்டாகும். வேறு யோகங்கள் ஜாதகத்தில் எதுவுமே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, சார் யோகமே இல்லாத ஜாதகம் சார், என்ன சார் அப்படிம்பாங்க. அப்போ வந்து இந்து லக்னத்தை பாருங்கள். இந்து லக்னம் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த மூன்று அமைப்பில் இருக்குது. இங்கே ஏதாவது கிரகம் உச்சம் பெற்றிருக்கு, இல்லை இங்கே ஏதாவது ராகுவை தவிர வேறு என்ன கிரகம் இருந்தாலும் இந்த தசாபுத்தி காலங்களில் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு ராஜயோகம் வரும். இந்த கான்செப்ட் வந்து பழைய கான்செப்ட் தான். நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த லக்ஷ்மி யோகம், இந்த பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும். ஏதோ ஒரு ஜென்மத்தில் கொடுத்து வச்சுருக்கணும், நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கணும், பல ஜென்மாந்திரத்தில் நிறைய பேர்த்துக்கு வாரி வழங்கியிருக்கணும். ஏன்னா தர்மஸ்தானம் அல்லவா. அதனால தான் லக்னத்துலேருந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், சந்திரன்லேருந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், ரெண்டு அதிபதிகளும் கூட்டி 12ஆல் வகுத்து வரக்கூடிய தொகையில் அந்த சந்திரன்லேருந்து ராசி என்னும்போது இது கிடைக்குது. இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. இது வந்து ரொம்ப நீங்கள் இது கால்குலேஷன்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுடைய வெப்சைட்டில் நான் இது கோடாவே போட்டிருக்கேன். இதில் நீங்கள் போய் ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். horoscience.com, HOROSCIENCE horoscience.comல போயிட்டு நீங்கள் இங்கே கால்குலேட்டர்ஸ்னு இருக்கும். இந்த கால்குலேட்டரை அடிச்சிட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்து லக்னம்னு வரும். அப்போ இங்கே உங்களுடைய ராசி செலக்ட் பண்ணிங்க. உதாரண ஜாதகத்தை எடுத்துக்குவோம். ரிஷபம் ஆங்கிலத்திலும் போட்டிருக்கேன், தமிழ்லையும் போட்டிருக்கேன். சந்திரன் வந்து 9ஆம் அதிபதி, சந்திரன் வந்து 9ஆம் அதிபதி. இப்போது சந்திரன் 9ஆம் அதிபதி யாருன்னா சனி பகவான், மகர ராசி வந்தது. லக்கணத்திலேருந்து பாக்கியாதிபதி, கும்ப லக்னத்துக்கு பாக்கிய ஸ்தானம்ங்கிறது துலாம். அப்போ சுக்கிரன் அதிபதி. அப்போ சமர்ப்பின்னு கொடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்துருச்சு பாருங்கள் ரிஷபம். இந்து லக்னம், இந்து லக்னா ஃபால்ஸின் ரிஷபம். அப்போ இந்து லக்னம் ரிஷபத்தில் இருக்குன்னு அர்த்தம். அதிபதிகள் உங்களுக்கு தெரியலனா கீழே இந்த சார்ட்டும் ரெஃபரன்ஸுக்கு போட்டிருக்கேன், இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். மீனம் மேஷம் தொடங்கி அப்படியே மீனம் வரைக்கும் இந்த வீட்டு அதிபதிகள் இருக்குது. மேஷத்துக்கு செவ்வாய், விருச்சிக செவ்வாய், ரிஷபத் சுக்கிரன். இதை வச்சு நீங்கள் உங்கள் லக்கணம் எங்கே, இப்போ கும்ப லக்னம் இங்கே, கும்பம் இங்கே லக்கணம் விழுந்திருக்கு உங்கள் ஜென்ம லக்னம் அப்படின்னா இதுக்கு 9ஆம் 7 8 9 கூடியவன் சுக்கிரன். சந்திரன் நம்ம பார்த்த உதாரணத்தில் ரிஷபம். அப்போ 7 8 9 சனி. இப்போ அது இது இங்கேயே கால்குலேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை மட்டும் செலக்ட் பண்ணால் போதும். நீங்கள் கொடுக்க வேண்டிய 3 இன்புட் ஜென்ம ராசி, நீங்கள் பிறந்த ராசி என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சந்திரன் அந்த ராசியிலேருந்து 9ஆம் அதிபதி எதுன்னு பார்த்துக்கோங்க. ஜாதகத்தில் சந்திரன் எந்த இடத்துல இருக்குதோ, ரிஷபத்தில் இங்கே இருக்குது அப்படின்னா இதிலிருந்து 1 2 3 எண்ணி 9ஆம் வீட்டுக்கு அதிபதி யார்? சனி பகவான். அப்போ அந்த சனியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லக்கணத்துலேருந்து 9ஆம் அதிபதி, கும்ப லக்கணம்னா லக்கணத்துலேருந்து 1 2 9ஆம் அதிபதி சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரனை இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா டக்குன்னு வந்துடும். அப்போ நீங்கள் இப்போ ரிஷபம்னா இந்த ரிஷபத்தில் உங்கள் ஜாதகத்தில் வேறு என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த ரிஷப ராசியில் தான் இந்து லக்னம் விழுந்திருக்கு இந்த உதாரண ஜாதகத்துக்கு. இப்போ வேறு ஏதாவது போடலாம், சும்மா ஒரு ரேண்டமாக போடலாம். ஒருத்தர் வந்து ஓகே கும்ப ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. கும்ப ராசியில் பிறந்தால் ராசியிலிருந்து கும்ப ராசியிலிருந்து 9ஆம் இடம் அதே துலாம் சுக்கிரன் வரும். கடக லக்னம்னு வச்சுங்க, லக்னத்துலேருந்து 9ஆம் இடம் மீனம் குரு வரும். அப்போ கால்குலேட் பண்ணால் அவருடைய இந்து லக்னம் வந்து ஸ்கார்பியோ, அதாவது விருச்சிகத்தில் வரும். இங்கே நான் தமிழில் ஆட் பண்ணல, ஆட் பண்ணிடுறேன். ஸோ விருச்சிகத்தில் வரும். அப்போ அவருடைய ஜாதகத்தில் விருச்சிகத்தில் இந்த விருச்சிக இடத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஏதாவது கிரகம் உச்சமாக இருக்கா, இல்லை ஏதாவது கிரகங்கள் பார்க்குது அந்த இடத்தை, அதோடைய தசாபுத்தி காலங்களில் அந்த வாலிப வயது கையில் 30 to 60 வயதுக்குள் வருதா, இதெல்லாம் பார்த்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இதுதான் குபேர ராசி, குபேர லக்னம். இந்த குபேர புள்ளி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு சோர்ஸே காமிச்சிட்டேன், அதுதான். ஸோ இந்து லக்னம் இது வரைக்கும் நம்ம இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணதில்லை. ஸோ இதை பற்றி இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா பயன்படும் நினைக்கிறேன். மேலும் நிறையா வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டுருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ப்ரீமியம் வீடியோ எனேபிள் பண்ணியிருக்கோம். அதுலேயும் போய் நீங்கள் நிறையா இந்த ஜெகநாதா ஹோரா எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே நீங்கள் யூடியூப் பே பண்ணிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ மினிமம் பேமெண்ட் தான். வேணால் அது நீங்கள் எப்போ வேணாலும் அதிலேருந்து அன்ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜோதிட ஆர்வலருக்கு நம்ம சேனல் வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம வெப்சைட்டையும் போய் பாருங்கள். அதில் நிறைய ஆர்டிக்கல்லாம் அந்த 2013 ஆரம்பித்த அந்த பிளாகு நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் இருக்கும், அதையும் பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.